ஹாய் கைஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யானை பார்க்குறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திக்கிறோம். ஸோ யானையை ஒரு நேரடியாக பார்க்குறது, அதுவும் காட்டு யானையை நேரடியாக பார்க்குறது ஒரு ரொம்ப ரிஸ்க்கு தான். ஸோ அதை பார்க்குறதுக்காக வந்திக்கிறோம். ஸோ இந்த பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவை மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டால் தான் போகணும். ஒரு சிறிய ஒரு பாதை ஒன்றும். அதாவது எங்களோட இன்னொரு ஆள் வந்திக்கிறாரு. அவர் வந்து கேமராக்கு ரொம்ப வெக்கம், அதனால் கேமராக்கெலாம் வரமாட்டார். ஸோ இருந்தாலும் அவர் தான் எங்களோட யானையை பார்க்குறதுக்காக ஒரு ஆர்வமான ஒரு ஆள். அவர் தான் எங்களோட பாதையிலேயே முன்னால் போகிறாரு. சரி, யானை பார்க்கலாம் தானே? கண்டிப்பாக பார்க்கலாமா? ரைட், உங்களை நம்பி தான் நான் வரேன், இல்லாட்டி நீங்கள் என்னைய நம்பி வரீங்களோ தெரியாது. வாங்க போவோம். பயங்கரமாக தான் இருக்கு, யாருமே இல்லை இந்த இடத்துல. சிறிய ரோட். யானையை பார்க்குறது எனக்கு ரொம்ப ஆசை. அதாவது காட்டு யானையை, அதாவது மற்ற யானை, அதாவது ஜூலையெல்லாம் போய் பார்த்துக்கிறேன்னா, அதுவும் ஒரு காட்டு யானையை பார்க்குறது வந்து ரொம்பவே ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறேன். யாருக்குமே கிடைக்காது காட்டு யானையை பார்க்குறது. அதுவும் நாங்கள் தேடி போகிறோம் யானை. அதாவது இந்த யானை பார்க்குற வீடியோவை, அதாவது யானையை பார்க்க போகிற வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் எங்களை யூடியூப் சேனலில் போய்த்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக எங்களோட யூடியூப் சேனலில் போய்த்து, அதாவது MDVS YouTube சேனலில் போய்த்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மறந்துடாமல் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.